ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka asai சீரியலுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன நியூஸை பார்த்துருவோம். எப்பயுமே வந்து பெண் பிள்ளைகளை வந்து நம்ம ரொம்ப போல்டாக தைரியமாக வளர்க்கணும். அதில் நம்ம எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம காது கொடுத்து கேட்கணும். அவங்கள நம்ம சமாதானப்படுத்தி விடுறதுல மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்டுட்டு தான் அடுத்து அதுக்கான சொல்யூஷனாக நம்ம அவங்களுக்கு சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து நம்ம ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போவோம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே போயிடும். அவங்க வந்து தப்பான முடிவுகளை கூட எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற பற்றி நான் அழுத்தம் திருத்தம் அந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம siragadikka ஆசைக்குள்ளே போவோம். இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் சீதாவுக்கு வந்து அருணவே கட்டி கொடுக்குறதுக்கு நான் சம்மதிச்சிருக்கேன். ஆரம்பத்தில் வந்து நான் பிடிவாதமாக இருந்தது தப்பு என் மேலே தான். ஏன்னா வந்து அவங்களுக்குள்ள ஒத்து போயிடுது அப்படிங்கும்போது ஒரு நல்ல மாப்பிள்ளை அவரை வந்து தெரிகிறார் அப்படிங்கும்போது அதையே நான் இடையில தடுக்கணும் அப்படின்ற இடத்துல நான் யோசிச்சேன். கடைசியில் வந்து எனக்கு என்ன தெரிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை சேர்த்து வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார்ட்ட வந்து அவர் சொல்லும்போது சீதா ரொம்ப சந்தோஷப்பட்டு மாமா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் மாமா, கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த வந்து நீங்கள் அக்காட்டையும் ஷேர் பண்ணுங்க அப்படின்றாங்க. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து அண்ணாமலைகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு இன்னும் முடிவு சொல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ எதுவும் கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக வந்து முத்துட்ட நான் பேசுகிறேன், நான் பேசுனா முத்து ஒத்துக்குருவாப்புல அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சுருதி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒத்துக்கலைன்னா ரிஜிஸ்டர் மேரேஜ் கூட பணம் சொல்ல நேரம் இதில் ஒன்றும் தப்பு இல்லை, இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்றாங்க. அப்போ அண்ணாமலை வந்து தடுக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடாதம்மா, ஒரு குடும்பத்தில் வந்து பிள்ளைக்கு எப்பயுமே வந்து பெற்றோர்கள் பேச்சை கேட்டு ஒரு நிதானமாக நல்ல முடிவு எடுத்தால் தான் அது சரியாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அவர் பேசிட்டு இருக்கும்போதே வந்து முத்து ஃபோன் பண்ணி மீனாட விவரத்தை சொல்கிறாரு. நான் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன், உங்கள் வீட்டில் தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஸ்பாட்டுக்கு போயிடறாங்க. போன இடத்துல வந்து மீனா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, சீதாவுக்கு வந்து ஒரு சேலை வாங்கி கொடுக்குறாரு, பட்டு சேலை. என்னால் மாமானால முடிஞ்சது இதுதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அடுத்து நம்ம வந்து நல்ல இடமா பார்த்து நம்ம முடிக்கிறதுக்கு நல்ல நாளாக பார்த்து பேசி முடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. அதில் முக்கியமாக வந்து அண்ணாமலை தான் தலைமை தாங்குறாரு. அவர் தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை எல்லாத்தையும் வர வச்சு பேசுறதுக்கான ஒரு இதை பண்ணுறாரு. அந்த டைமில் வந்து நம்ம அருண் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாஃபாக உயர் அதிகாரிகளாக எனக்கு மேலே இருக்கவங்களா இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தில் வந்து எனக்கு எந்த இடத்துலையும் ஒரு அவமானம் ஏற்பட்டுறக்கூடாது. அதனால வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல தண்ணி போகிறவங்களாம் அந்த கல்யாணத்தில் வந்து கலந்துக்கிட்டால் எனக்கு ரொம்ப தர்ம சங்கட்டமாகும் அப்படின்னு அவர் சொல்லும்போது முத்து மனசு வந்து ரொம்ப வேதனை அடையுது. ஆனால் அதை விரைவில் சொல்லாமல் இருக்காரு. ஆனால் அருண் சொன்ன விஷயம் வந்து ஒரு வழியாக நம்ம ஏற்றுக்கிறதா இருந்தாலும் ஒருவேளை முத்துவை காயப்படுத்துறதுக்கு இது ஃபர்ஸ்ட்டாக அவர் கொடுக்குற ஒரு அடியாக கூட நம்ம நினச்சிக்கலாம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குது அப்படின்ட்டு தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.